வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
Okay sir, okay.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
குருஜி வணக்கம். குருஜி குருஜி வணக்கம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
குருஜி, இந்த நூற்றாண்டின் மிக பெரும் ஜோதிடர், உங்களோட கடைநிலை மாணவன் நான், மதுரையிலிருந்து பாலாஜி.
சொல்லுங்க. நல்லா இருப்பீங்க பாலாஜி, நல்லா இருப்பீங்க. ஏதோ நம்ம இவரை புண்ணியம் கட்டிக்கிட்டாருன்னு இந்த பட்டம் கொடுத்தவர் யார்?
குருஜி
நம்ம கணியர் ராஜசேகர் தான் ஏதோ ஒரு மேடையில் அந்த பட்டத்தை கொடுத்தாரு. அது எதுக்கு?
ஆமாங்க குருஜி.
சரி சொல்லுங்கள், சொல்லுங்கள். நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க.
குருஜி உங்களோட கடைநிலை மாணவன் குருஜி நான்.
சார்
குருஜி என்னோட குருஜி 26/2/1984
சொல்லுங்கள் பாலாஜி.
26/2/1984
மதியம் 2:05
2:05 PM
மதுரையில பிறந்தவங்க.
மதுரை. ராசி நட்சத்திர லக்னம் சொல்லுங்க சார்.
மிதுன லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம்.
மிதுன லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
இல்லை, இப்போ நான் ராகுதசை வரப்போது நான் ஊர் மாற்றி வந்துட்டேன். ராகுதசை வர்றதுக்கு முன்னாடியே நான் வெளி மாநிலத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டேன். இப்போ வேலை எதுவும் இல்லை, இருந்த வேலை போயிடுச்சு. இப்போ மனைவியோட தயவுல இருக்கேன்
நிறைய விஷயம் உங்களுக்கு எனக்கும் ஒற்றுமை, நிறைய விஷயம் எனக்கு.
குருஜி. ஆமாங்க குருஜி, உங்களுக்கும் ரிஷப.
நானும் மதுரையில் பிறந்தவன்,
ஆமாங்க குருஜி,
நானும் மிதுன லக்னக்காரன், நானும் தனுசு ராசிக்காரன்.
மிதுன லக்னம். உங்களுக்கு இருந்த ராகு அதே ரிஷப ராகு தான் எனக்கு ரிஷப ராகு.
அதே ரிஷபராகு.
உங்களுக்கு வந்த அதே வயசுலதான் எனக்கும் ராகு தசை வருது
செவ்வாய் தசை வரைக்கும் பிச்சு பிடுங்கி எடுத்துருச்சு என்னையும்.
குருஜி. குருஜி செவ்வாய் தசையில என்னோட அப்பாவை இழந்திருக்கேன், என்னோட அண்ணன் இழந்திருக்கேன், என்னோட முதல் மனைவியை இழந்திருக்கேன்.
பா.
நான் உங்களோட மாணவனா இருந்ததால நான் கணிச்சேன், என்னோட இரண்டாவது திருமணம் வந்து செவ்வாய் தசை சுக்கிர புத்தியில நடக்கும்னு நான் கணிச்சேன். அதே மாதிரி செவ்வாய் தசை சுக்கிர புத்தியில என்னோட இரண்டாவது திருமணம் நடந்தது. ஆனா வேற்றுமொழி பொண்ணு அமையும்னு நான் கணிக்கல. ஆனா வேற்றுமொழி பேசுற பொண்ணு எனக்கு மனைவியா வந்தாங்க.
ராகு வருதில்ல, யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே.
அதை ராகு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வெளி மாநில தொடர்பை ஏற்படுத்தி எனக்கு இப்போ ராகு வர்றதுக்கு முன்னாடி வெளி மாநிலத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்துருச்சு. நான் இப்போ மைசூர்ல இருக்கேன் நானு.
என்னுடைய மனைவி வேற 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 மொழி பேசுகிறவங்க தானேங்க.
என்ன ஆமாங்க குருஜி, ஆமாங்க குருஜி, அதே மாதிரி தாங்க குருஜி.
என்னுடைய மனைவி வேற மொழி பேசுகிறவங்க தான். செவ்வாய் தசை சந்திர பக்தியில் இந்த பாருங்க,
குருஜி நீங்களும் செவ்வாய் திசையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும் குருஜி.
என்னுடைய தம்பியோடைய மரணத்தை நான் கணிச்சேன்.
நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
நீங்களாவது ஒரு நல்லதை கணிச்சிங்க.
ஆமாங்க குருஜி,
நான் என் தம்பியோடைய மரணத்தை முன்கூட்டியே கணிச்சேன் செவ்வாய் தசையில்.
தெரியும் குருஜி. நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்களோட வீடியோல எல்லாத்துலயும் சொல்லியிருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன்.
கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட அப்படியே என்னுடைய
உங்களோட ஒரு 7 வருஷ ஃபாலோவர் ஜி நானு, உங்களோட மாணவன் நானு. ஜோசியன்னா என்னன்னு சொல்லி உங்களை பார்த்ததை தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட இந்த சேவைன்னு சொல்லலாம் இது, அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு ஜோதிடர் இருக்கணும்னு சொல்லி உங்களோட அந்த எண்ணம் இருக்குல்ல, அது இந்த யாருக்குமே வராது. இப்போ அதை உங்களை பார்த்து நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது நீங்க தான் குருஜி.
சரி சரி, இந்த இடத்துல ராகு தசை உங்களுக்கு நல்லதையே செய்யும். செவ்வாய் தசை கடுமையாக சொல்லுங்க.
குருஜி எனக்கு பயமே செவ்வாய் தசை என்னை ரொம்ப படுத்தி எடுத்துருச்சு ஜி. இப்போ குருஜி நான் செவ்வாய் தசை சந்திர புத்தியில இருக்கேன் குருஜி. ரொம்ப மன கஷ்டம், வேற ஊருக்கு வந்திருக்கேன், வேலை இல்லை. ஆனா மனைவி வந்து நல்ல வேலையில இருக்காங்க.
இதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. இதை பற்றிலாம் செவ்வாய் தசையை பற்றியே பேசக்கூடாது. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு சந்திரபுக்தி நீடிக்கும். சந்திரபுக்தி சில ஃபவுண்டேஷனுங்களை கொடுக்கும்.
ஆமாங்க குருஜி.
இந்த இப்போ வேறு ஊருக்கு வந்துட்டீங்கல்ல, இந்த ஃபவுண்டேஷன் ராகு புக்தி நல்லா இருப்பதற்கு, ராகு தசை நல்லா இருப்பதற்கான சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யும்.
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
என்ன இருந்தாலும் ராகு தசை உங்களுக்கு சுக்கிர தசை.
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
கேமரா ஆஃப் ஆகிருக்கு பாருங்க.
குருஜி இப்போ ராகு வந்து 12ல இருக்காரு, வீடு கொடுத்த சுக்கிரன் 8ல இருக்காரு, பரிவர்த்தனை ஆகிறாரு. பரிவர்த்தனையில மூல திரிகோணம் வலு ஆகிறாரு. ஆனா வீடு கொடுத்தவன் வலுன்னு எடுத்துக்கலாம்ல குருஜி? இது
வீடு கொடுத்தவன் வலுவாக தாங்க இருக்கிறார். பரிவர்த்தனையின் மூலமாக நல்லாவும் இருக்கிறார்னு எடுத்துக்கலாம். வீடு கொடுத்தவர் பெரிய அளவில் கெட்டு போகலை.
லக்னமும் லக்னாதிபதியும் ஒரு லக்னத்தை குரு பாக்குறாரு. லக்னாதிபதி வந்து நட்பு வீட்டுலதான் இருக்காரு. லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் சனி உச்சமா இருக்காரு. அப்ப லக்னமும் லக்னாதிபதியும் ஓரளவுக்கு ஒரு பாதி அளவுக்காவது நல்லா இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா குருஜி?
நான் ஒன்றுமே பலனே சொல்லலையே, நீங்கள் தான் எல்லாத்தையும் சொல்கிறீங்க. கடைநிலை மாணவர், கடைநிலை.
இல்ல குருஜி, இல்ல குருஜி, அது உங்களோட கணிப்புல நான் கேட்டாதான் குருஜி எனக்கு மன திருப்தியா இருக்கும்.
நான் சொல்கிறேன் இதுதான் பலன்.
அதனாலதான் குருஜி.
மாணவர்கள் இப்படித்தான் பலன் சொல்ல வரணுன்றது தானே நான் சொல்கிறேன். என்னுடைய மாணவர்கள் என்னை விட ஒரு நாள் மேலே, என்னை விட உயர்வாக சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டை அடித்து பலன் சொல்லக்கூடிய அளவிற்கு என்னுடைய மாணவர்கள் வருவீங்கன்றதுக்கு உங்களுக்கு நீங்களும் ஒரு உயர்நிலை சாட்சி.
ஆமா
இந்த இடத்துல இதுதான் உண்மை.
குருஜி, நான் கடைநிலை சாட்சி குருஜி, நான் உயர்நிலை மாணவன்லாம் இல்ல குருஜி, உங்களோட கடைநிலை மாணவன் தான்.
சூரியன் புதன் சுக்கிரன் இந்த இடத்துல வலிமையாக உச்சனுடைய வீட்டில் இருக்கிறதும், லக்னத்தை நேரடியாக குரு பார்ப்பதும், குரு பார்ப்பது, லக்னம் ராசியோடு குரு தொடர்பு கொண்டிருப்பது, அவரே ராசிநாதனாக இருப்பது, இது போன்ற அத்தனை பலன்களும். சுக்கிரன் 8ல் இருந்தாலும் கூட அவரும் நல்லா தான் இருக்கிறாரு. வீடு கொடுத்தவர் வலுவாக இருக்கிறதுனால ராகுதசை தான் உங்களுக்கு வீடு, வாகனம், மனைவி, நல்ல மனைவி. முதல் மனைவி இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாங்க குருஜி.
ரெண்டாவது வாழ்க்கையில் நிறைவான அமைப்பில் நல்ல குழந்தைகள், வீடு, வாகனம் போன்ற அத்தனை விஷயங்களையும் ராகுதசை தான் உங்களுக்கு குறையில்லாமல் கொடுக்கும்.
குருஜி இப்போ 8ல வந்து 8ஆம் பார்வையா செவ்வாய் வந்து ராகுவை பாக்குறதுனால அது ஒரு 25% நம் பலன் கம்மின்னு எடுத்து
20% சொல்லுவேன். எட்டாம் பார்வைக்கு இப்போ பெரிய பலம் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன்.
25% இருக்கு. ஆமாங்க குருஜி.
ஆனாலும் 100 ரூபாய் கிடைக்கிற இடத்துல 80 ரூபாய் தான் கிடைக்க வைப்பார்.
ஆமாங்க. ஆ
ஆனால் வாழ்க்கையில் பாஸ் மார்க்கு 35 மார்க்கு தான்.
சரிங்க.
35 மார்க்கு ஒரு கிரகம் 35% வேலை செஞ்சாலே நமக்கு சாப்பாடு துணிமணி உண்டு.
ஆமாங்க குருஜி. ம்.
80% வேலை செஞ்சால் நீங்கள் 80 மார்க் எடுத்த மாணவர், 80 மார்க் எடுத்தவன் ஃபஸ்ட் கிளாஸ் தான்.
நன்றிங்க குருஜி. நன்றிங்க குருஜி.
ராகு உங்களுக்கு 80% வேலை செய்யும். உண்மையிலேயே இது உங்களுக்கு நல்ல ஜாதகம்.
இது குருஜி நன்றிங்க குருஜி.
என்னை போலவே ஒரு ஒற்றுமையுள்ள மாணவருடைய ஜாதகத்தை பார்த்துருக்கிறேன்.
குருஜி என்ன குருஜி? ஆமாங்க குருஜி, நான் இது ரொம்ப நாளா கணிச்சிட்டு இருக்கேன். நான் உங்க ஜாதகத்தை எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன் குருஜி. இப்போ தொழில் இங்க அதர் ஸ்டேட்ல என்ன தொழில் ஜி செய்யலாம்? எனக்கு எந்த கிரகம் சுபத்துவமா இருக்குங்க குருஜி?
இந்த இடத்துல வந்து நீங்கள் செவ்வாய் தசை வரைக்கும் நீங்கள் சுபத்துவ தொழில்கள் உங்களுக்கு அமையவே அமையாது. ராகு தான் சுக்கிரனுடைய அமைப்பில் இருக்கிறார். இந்த இடத்துல சந்திரன் முதல் நிலை சுபத்துவம்னு சொல்லலாம்.
ஆமாங்க குருஜி. ஆமாங்க குருஜி.
சந்திரன் தான் முதல் நிலை சுபத்துவம். சந்திரனுடைய காரகத்துவ அமைப்புகளை தான் ராகு உங்களுக்கு பலன்களை கண்டிப்பாக தருவார்.
சந்திரனுடைய
ஆமா, ராகு அமர்ந்ததும் வந்து சந்திரனோட நட்சத்திரத்துல தான் அமர்ந்திருக்காரு, ரோஹிணி நட்சத்திரம்.
நட்சத்திரம்னு பார்க்காதீங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் மாணவர்.
அது இல்ல பார்க்கல, அதை பார்க்க மாட்டேன், இல்ல பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன் குருஜி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன் குருஜி.
என்னுடைய ராகு மிருகசீரிட நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கிறார்.
ஆ சரிங்க குருஜி, தெரியுங்க குருஜி, தெரியுங்க.
என்னுடைய ராகு சாரத்தின் அடிப்படையில் 18 வருஷங்களை ராகு தசையில் கடந்துட்டேன்.
ஆ ஆமாங்க குருஜி, ஆமாங்க
என்னை சுற்றி இருந்த அத்தனை ஜோதிடர்களும் என்னுடைய சித்தப்பா உள்பட என்னுடைய மாமா, என்னுடைய சித்தப்பா என்னுடைய பகுதியில் உயர் நம்பர் 1 ஜோசியர்.
குருஜி, எனக்கு தெரியும் குருஜி.
வெயிட் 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 ஆமாம், என்னுடைய சித்தப்பா என்னுடைய ராகுதசை 18 வருஷமாக எனக்கு கடுமையான கஷ்டத்தை தரும்னு கணிச்சார்.
உங்களோட ராகதசையை தப்பா கணிச்சாங்க.
காரணம், உன்னுடைய ராகு 6ஆம் அதிபதியான மிருகசீரிஷ நட்சத்திரம் இருக்குல்லன்ட்டு.
ஆமாங்க குருஜி. ஆ ஆமாங்க குருஜி,
நான் என்ன 18 வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் சித்தப்பா இன்றைக்கி தெய்வத்தை இறந்து போயிட்டார். அவர் வந்து வயதான காரணத்தினால இறந்து போயிட்டார்.
ஆமாங்க குருஜி,
ஆனால் என்னுடைய சித்தப்பா கணிச்சதை விட தலைகீழாக என்னுடைய நான் சொன்ன மாதிரி தான் என்னுடைய ராகுதசை இருந்தது.
ஆமாங்க குருஜி,
புரியுதுங்களா? இதை ஹெட்வெயிட்டாக கருவத்தினால சொல்லலை.
ஆமாங்க குருஜி, ஆமாங்க குருஜி.
நட்சத்திரங்களின் அடிப்படையில் எதுவுமே நடக்கிறது இல்லைன்றதை நான் ஏராளமான ஜாதகங்களில் நிரூபிச்சிருக்கிறேன்.
இல்ல எனக்கு ஐயா ஐயா குருஜி எனக்கு தெரியும் குருஜி, இருந்தாலும் சும்மா ஒரு இதுக்கு சொன்னேன் குருஜி. நான் நட்சத்திரத்தை நம்பவே மாட்டேன். உங்களோட மாணவன் நானு, நான் நட்சத்திரத்தை நம்ப மாட்டேன்.
நம்பாமல் வாயில வராது, நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல இல்ல நம்ப இல்ல குருஜி,
நான் பயங்கர வாத்தியார், நீங்கள் இந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. நம்பாமல் வாயில வராது. என்றைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு லைவில் மறந்தும் கூட இந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகம் இருக்கனால உனக்கு இந்த பலனை நான் சொல்லியிருக்கிறேன்னா அப்போ எப்படி உங்கள் வாயில வந்தது?
நீங்க இல்ல குருஜி, நீங்க சொன்னது இல்ல. ஆனா ராகுவுக்கு 5வது பாயிண்டா நீங்க எடுக்க சொல்லியிருக்கீங்க, எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பாக்குறோம்னு சொல்லியிருக்கீங்க குருஜி.
அது உண்மைதான், அது உண்மைதாங்க, உண்மைதாங்க.
அதனால சொன்னேன் குருஜி, வேற ஒண்ணும் இல்ல.
அது 15 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதுங்க. இதையும் ஆன்லைன் வகுப்புல சொல்லிக் கொடுக்குறேன். 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன்னா இப்போ இல்லை, அனுபவம் ஏறி இருக்குது.
சரிங்க குருஜி,
சில விஷயங்கள் ஜோதிடத்தில் கருத்துக்கள் எப்போவுமே மாற்றிக்கொள்ளப்படக்கூடியவை தான்.
சரிங்க குருஜி,
நான் எழுதியிருக்கிறேன் உண்மை. இன்றைக்கும் உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம் புத்தகங்களில் நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருக்குது. அதை திருத்த சொல்கிறாங்க. எழுதுனது அப்படியே இருந்துட்டு போப்பான்னு சொல்கிறேன். இன்றைக்கு சமீப அமைப்புகளில் நான் நட்சத்திரத்தை ஆதரிக்கிறதுல நட்சத்திரத்தில் ஒரு பலனும் கிடையாது. சுபத்துவ பாவத்துவ கோட்பாடுகளை புரிந்து கொண்டால் உங்களால் துல்லியமான பலன் எடுக்க முடியும்.
தெரியுங்க குருஜி, தெரியுங்க.
இந்த ராகுதசை உங்களுக்கு அற்புதமான நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக தரும். முதல்நிலை சுபத்துவம் ராகுதசையே சுக்கிரதசைன்றதுனால ராகுதசை குருபுக்தியிலிருந்து சந்திரனுடைய தொழில் அமைப்புகள், சந்திரன் சார்ந்த அமைப்புகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செயல்படும்.
நன்றி குருஜி, நன்றி குருஜி.
ரெண்டாவது, ஜீவனாதிபதியே குருவாக இருக்கிறனால குருவின் தொழில் அமைப்புகள் நல்லாயிருக்கும். ஜோசியத்தை விடாதீங்க, ஜோதிடம் உங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி.